கண்டிக்கின்றோம், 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 கர்நாடக பாஜகவின் கைக்கூலியான Melapalayam இளைஞர்களை தீவிரவாதியாக்க முயலும் உளவுத்துறையை கண்டிக்கின்றோம், வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, இந்திய மதம் சார்பின்மைக்கு வெட்கக்கேடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம், போராட்டம், போராட்டம், அநியாயத்திற்கு எதிரான போராட்டம், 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 நீதிக்கான போராட்டம். அணி திரள்வோம், அணி திரள்வோம், இஸ்லாமியர்களே அணி திரள்வோம், வெல்லட்டும், வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா இன்றைக்கு இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை துவங்கி நடத்தி கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், கடந்த சில தினங்களாக இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போரிட்ட, விடுதலைக்கு பாடுபட்ட, விடுதலைக்கு உயிரை உயிர்நீத்த இந்த முஸ்லிம் சமூகத்தினுடைய நிலையை கடந்த சில நாட்களாக இந்த பெங்களூர் குண்டுவெடிப்பை.
புகாரி அவர்களையும் நமது அருமையான நண்பர்கள் சிலரையும் அநியாயமாக அக்கிரமமாக அவர்கள் மீது வீண் பழி சுமத்தி கைது செய்திருப்பவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். கைது செய்யப்பட்டவர்கள் அப்பாவிகள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட்டாக வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இந்த நாட்டில் முஸ்லிம்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். இது ஆரோக்கியமானதில்லை. எங்களது இளைஞர்களை நாங்கள் முழுக்க முழுக்க அமைதிப்படுத்தி வைத்திருக்கின்றோம், அடக்கி வைத்திருக்கின்றோம். வீண்பழி சுமத்துவது தொடர்ந்து கொண்டிருக்குமானால் உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது. சாது பிறந்தால் காடு கொள்ளாது என்பதை சூச்சகமாக கூறி வைத்தோம்.
அடுத்ததாக.
நடந்த குண்டு வெடிப்பின் கேஸில் அருமை சகோதரர் கிச்சான் புகாரி உள்பட முஸ்லிம் சகோதரர்களை அநியாயமாக அப்பட்டமாக பொய் கேஸ் போட்ட காவல்துறையை கண்டித்து எஸ்டிபி கட்சியினுடைய நடத்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்கிறேன். காரணம், இளைஞர்கள் அவர்கள் தங்களுடைய சொந்த தொழிலை செய்வதற்காக அவர் கிச்சான் புகாரியை பார்த்தீர்கள் என்றால் தன் ஒரு சந்தையை எடுத்து அந்த சந்தையில் அவர் அந்த நிர்வாகத்தை பார்த்து கொண்டு தான் உண்டு தன் வேலை உண்டு, முன்னால் உள்ள கேசுகளெல்லாம் முடிக்க வேண்டும் என்று அதற்காக அந்த தொழிலை செய்து கொண்டிருப்பவரை வேணுமென்றே காவல்துறையினர் அடிக்கடி சின்ன சின்ன கேசுகள் பெரிய கேசுகளை சேர்த்துக் கொண்டு இதுபோல் நடவடிக்கைகள் நிறைய நடந்திருக்கின்றது. அதிலும் நானும் எத்தனையோ கேசுகள் அவருக்காக வாதாடி இருக்கிறேன், அவருக்காக போராடி இருக்கிறோம். அதேபோல் இப்பொழுதும் இல்லாத ஒரு கேஸை இருப்பது என்று ஒன்றை சேர்த்து கிச்சான் புகாரி உள்பட சில முஸ்லிம் இளைஞர்களை அநியாயமாக இதேபோல் கைது செய்வதை கண்டித்து இந்த எஸ்டிபி அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றனர். இதை நாங்கள் வரவேற்கிறோம். இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை என்றால் இன்னும் நீங்கள் ஒரு ஐந்து இளைஞர்கள் மட்டுமல்ல, இன்னும் ஐம்பது இளைஞர்கள் மேல் கேசு போட்டால் கூட காவல்துறைக்கு அதனுடைய தாகம் தீர்ந்து விடாது. அப்படி இருப்பதால் நாம் எல்லோரும் முஸ்லிம் அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்து சமுதாய ஒற்றுமையாக இருந்து இந்த போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும். இது யாராக இருந்தாலும் சரிதான், கிச்சான் புகாரிக்கு மட்டுமல்ல, முஸ்லிம் இருந்து யாராக இருந்தாலும் ஒரு தவறான கேசுகள் ஒன்று போடுவார்கள் என்றால் அதற்கு நாம் எல்லோரும் சேர்ந்து உறுதுணையாக நின்று போராட வேண்டும். போராட்டம் மூலமாக தான் நாம் வெற்றி பெற முடியும். போராடினால்தான் இந்த நாட்டில் நியாயம் கிடைக்கும். நாட்டினுடைய நியாயத்தை அநியாயத்தை வெல்ல வேண்டும் என்றால், நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் போராட்டம் போராட்டம் என்று இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.